வணக்கம் நண்பா. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்துவிடாதே. நீங்கள் எங்கிருந்தாலும் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிமையானதாக மாறும். இந்த உலகத்தில் குறை சொல்லாத மனிதர்களும் இல்லை, குறையில்லாத வாழ்க்கையும் இல்லை. இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம், நமது தன்னம்பிக்கை மட்டும் இழக்காமல் இருந்தால். வெற்றியடைந்தால் பணிவு அவசியம், தோல்வியடைந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். வாழ்க்கையை வாழ்வதற்கே நம்பிக்கை அவசியம். தோல்வியை சந்திக்காத நபர்களால் வெற்றியின் ருசியையும் முழுமையாக உணர முடியாது. குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சியில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். பேரார்வம் இல்லாமல் பெரிதாக யாரும் எதையும் இவ்வுலகில் சாதித்ததில்லை. மெதுவாக நடப்பவன் வாழ்க்கையில் தோற்கப் போகிறான் என்று கருதிவிட முடியாது. மெதுவாக நகர்ந்தாலும் பின்வாங்காமல் பயணித்தால் அவர்கள் வெற்றியை தடுக்க முடியாது. அறிவை விட முக்கியமானது இலக்கை அடைவதற்கு உங்களுக்கு இருக்கும் ஆர்வம். ஆர்வத்துடன் ஒரு செயலை செய்தால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. வாழ்க்கை மிக அழகானது. ஒருமுறைதான் வாழப்போகிறோம். அதனால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்போம். தேங்கி நின்றால் தண்ணீர் அழுக்காகிவிடும். அதுபோலவே மனிதனின் வாழ்க்கையும். அவன் சோம்பேறித்தனமாக இருந்தால் அவன் வாழ்க்கையை அவனே வீணாக்குகிறான். சுறுசுறுப்பாக மாறுங்கள். மெதுவாக நகர்வது தவறல்ல, முயற்சியில் இருந்து பின்வாங்குவதே தவறு. வெற்றி அடையும் வரை முயற்சியை கைவிடாதே. தவறுகள் அனுபவங்களை கொடுக்கும். அனுபவங்கள் மேலும் தவறு நிகழாமல் இருப்பதற்கு உங்களுக்கு வழிகாட்டும். வாழும்போதே பிடித்த மாதிரி வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கையில் மறு ஒத்திகை கிடையாது. நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமையில்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. அதை பயன்படுத்தும் மனிதர்களே வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை குறை கூறுகிறார்கள். சிரமம் பார்க்காமல் உழைத்தால்தான் உன் கனவுகளை உன்னால் அடைய முடியும். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. இருளில் இருந்து தான் வெளிச்சம் பிறக்கும். வெற்றியும் தோல்வியும் இரு படிகளே. ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். வாழ்க்கையை வாழ இரண்டுமே தேவை. நாம் எவ்வளவு படித்தாலும் தெரிந்து கொண்டாலும் நம்மை விட அதிகமாக படிக்கும் ஒருவர் நிச்சயம் இருப்பார். எனவே எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று ஆணவம் கொள்ளாதே. சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு முன்னேறுவதற்கான எல்லா கதவுகளும் திறந்தே இருக்கும். தன்னம்பிக்கை என்னும் ஒளியோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பாதையில் வெற்றி நடை போடுவார்கள். அவர்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் முடியும். சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள். கிடைக்கின்ற தருணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணையல்ல, துணிச்சல்தான். உன்னை தூக்கி எறிந்தால் கவலைப்படாதே. வைரத்தின் மதிப்பு அதை பற்றி தெரிந்தவர்களுக்கே தெரியும். மற்றவர்களுக்கு அது வெறும் கல்தான். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே சிறந்தது. எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, உன்னை செதுக்க வந்தது, உருவாக்க வந்தது என்று நினைத்து சிக்கலை எதிர்கொள். அதை கடந்து வந்து நின்றால் வெற்றி பெறலாம். படித்து தோற்றவனும் உண்டு, படிக்காமல் சாதித்தவனும் உண்டு. இங்கு உன் திறமைதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். திறமையை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை அடைந்து விட்டதாகவே கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது வெற்றியை உங்களை நோக்கி ஈர்க்கும். வெற்றி என்பது உன் நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும் போது உன்னுடன் அது வரும். உடைந்திருக்கும் நிலையிலும் உன்னால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிந்தால் உன்னை வெற்றி கொள்ள எவராலும் முடியாது. தோல்வி அடையக்கூடாது என்ற பயத்தோடு உழைக்காதீர்கள். வெற்றியடைய வேண்டும் என்ற குறிக்கோளோடு மகிழ்ச்சியாக உழைத்திடுங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். மனம் நிரப்பப்பட வேண்டிய பாத்திரம் அல்ல, ஆனால் எரிய வேண்டிய நெருப்பு. உங்கள் மனம் நினைத்தால் அனைத்தும் சாத்தியம். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். அது கடுகளவும் கை கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தை முழுமையாக பயன்படுத்துங்கள். எதிர்காலம் நன்றாக இருக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.